ஐயோ மீ சுத்துறாதுல.
பாருங்க, முட்டையிலேருந்து கோழி திணறிக்கிட்டு இருக்கு குஞ்சு. வச்சிருவோமா அப்படியே? நாளைக்கு பொறிக்கட்டும்.
ஏ இல்லை இல்லை இல்லை, செத்து போயிட போகுது மீ, எடுங்க மீ.
ஏய், லேட் ஆகலைப்பா, லேட் ஆகலை.
ஏ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். பிரிங்க, அதை பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, மீனை நினச்சி கூட பார்க்கல இப்படிலாம் வரும்னு. வச்சா புழு இப்பவே புழு வச்சிருச்சு பாருங்க. ஐயோ நல்லது இல்லை இன்னைக்கு திறந்தது.
கடவுளே, இந்த உயிர் வரட்டும்பா.
கடவுளே, எங்கள் குழந்தை போட்ட மொத குஞ்சி.
முக்கே இல்லைப்பா, இந்த பக்கம் இருக்குமோ?
மூக்கை காணோம், கால் அங்கே பா. பிதுக்காதீங்க மீ,
அப்படியே இருக்கட்டுமா?
அப்படியே வைக்காதீங்க, இங்கே வைங்க, இங்கே வச்சுப்பீங்க.
ஐயோ, தெரிய மாட்டேங்குது. இங்கே இருக்குமோ?
பார்த்துப்பீங்கம்மா, நசுக்காதீங்கம்மா. அது பீ பீ அப்படிதான் வரும், அப்படிதான் வரும்.
இதை மூக்கோ? பேக் சைடுன்னு நினைக்கிறேன். இதுதான் முன் சைடுப்பா,
சீக்கிரம் பீங்க மீ, மூச்சு முட்டை போகுது.
இதான் முன் சைடு. அதெல்லாம் ஒன்றாகாது.
ம் பீங்க பீங்க, அப்படிதான் லைட்டாக பீங்க. இது இப்படி இப்படின்னு வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா நகருது முட்டைன்னு பார்த்தேன்.
ஓப்பா, பிடிச்சாச்சுப்பா.
மூக்கு எங்க மீ? இதுவா?
தெரியலையே, தான் மூக்கு மாதிரி தெரியுது. ஆமாம், கோழி இன்னும் வ வளரணும்ப்பா, ரெண்டு நாள் கிடக்குப்பா. பாப்பா
அது உடஞ்சி கிடந்துச்சு, அது வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு, பாதி உடஞ்சிருச்சு.
சரி வீடு அப்படியே வச்சுட்டு வா. கட் பண்ணு வா. பூனை மூடிட்டு வா, பூனை தின்றாம.